அண்ணே தாவசனே, பின்னாடி காரிக்காலம் வருது, பார்த்து கவனம்.
முதலாவதாக சொக்கநாதர் கலத்தியனார் கலத்தியனார் மாலைக்கான் வைரவ நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி தென்னரசு ஓட்டி வருகின்ற சாரதி தென்னரசு. கடுமையான பதினான்கு வண்டியில் பதினான்கு வண்டியில் நடைபெற்று பதினான்கு வண்டியில்
மெதுவாக போட்டோம், மெதுவாக போட்டோம். ஆஹா, ஒரு மாடு உள்ளே அடிச்சிருச்சு. மெதுவா மெதுவா மெதுவாக போட்டோம், மெதுவாக போட்டோம் போட்டோம். ஆ ஆ
அம்மாபட்டி விஜய் வேன் போட்டு வேன் போட்டு. இரண்டாவதாக இரணியூர் பத்திரகாளியம்மன் துணை சுவாதி பனங்குடி ஆகாஷ் வலதுபுறம் திருமண இடதுபுறம் ஓட்ட ஓட்டாளி வாங்க, இடதுபுறம் இடதுபுறம்.
ஆ பெண்டு தானே? ஆ நிப்பாட்டிங்க.
பதினான்கு வண்டிகளே முதலாவதாக பதினாலாவது கப்பு மொதல் மாடு.
பெரிய ஒன்று சட்டவண்டி கணேசன் ஆணையூர் செல்வகுமார் இணைந்து முதலாவதாக.
போயிரு. ஆ போங்க. மெதுவா மெதுவா அப்படியே போட்டோம். மெதுவா மாடு பிரிக்கிறாங்க. போட்டோம். போயிரு போயிரு போயிரு. அப்படியே போட்டோம்.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம்.
அப்படியே போட்டோம்.
முதல் மாடு பதினாலாவது சுற்றுக்கு முதல் மாடு சின்னமனூர் பெரிய ஒண்டி நினைவாக அட்டவண்டி கணேசன் ஆணையூர் செல்வ மாம்பலம் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற அம்மாபட்டி விஜய்.
மெதுவா போட்டோம் மெதுவா போட்டோம். போட்டோம் போட்டோம் போட்டு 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 போட்டோம். மெதுவா போட்டோம்.
முதல் மாடு பெரிய ஒண்டி ஆணையூர் செல்வ மாம்பலம்.
Bachelor photography bachelor.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணனம்பலம் ஓட்டி வருகின்ற தவறு. நான்காவதாக முத்து கிருஷ்ணகுமார் ஓட்டி பெரிய ஒண்டி நினைவாக அட்டவண்டி கணேசன் ஆணையூர் செல்வமம்பலம்.
ரெண்டு பேரும் தானே கொடி கொடுத்துட்டாப்ல கொடுத்துட்டாப்ல.
நான்காவது
ஏ ஏற்றிருங்க ஏற்றிருங்க.
மகாசிவன்யம் ஓட்டி வருகின்ற சாரதி தவம்.
போட்டோம்.
ஐந்தாவது ஆறாவது ஏழாவது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியா போட்டு சின்னமனூர் வெறிய ஒன்று நினைவாக கட்டவட்டி கணேசன் ஆனையூர் செல்வமம்பலம் இணைந்து முதலாவதாக மைக்கோட்டிக்கு முன்னாடி போயிடுச்சு. இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த மயில் கண்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தமசு. மூன்றாவதாக தஞ்சாவூர் மாவட்டம் கோர வயல்காடு சித்தி விநாயகர் துணை
மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
முத்துகிருஷ்ண கோனார். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ணன். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் இரணியூர் பத்திர காளியம்மன் துணை சுவாதி இணைந்து பனங்குடி மகாசிவன்யா. அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவம். பதினான்காவது சீட்டத்து முதலில் கொடியெடுத்து முதல் பரிசு தனக்கே என தக்க வைத்து சென்று கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் சின்னமனூருக்கு பெருமை சேர்த்திட பெரிய ஓட்டி நினைவாக ஆனையூர் செல்வம் மாம்பலம் கட்டவட்டி கணேசன் ஓட்டி செல்கின்ற சாரதி அம்மாப்பட்டி சேர்ந்த விக்கி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த மயில் கண்ணனம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசு.
மொதல் மாட்டை எடுத்துருவோமா? ஆ போங்க.
மூன்றாவதாக தஞ்சாவூர் மாவட்ட மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி தவசு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கோரவயற்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார். கார் நின்று போனேன், கார் நின்னுங்க, கார் நின்னுங்க. நீங்க போங்க, நீங்க போங்க. யார் வெளியே விடுவா?
கோட்டனத்தப்பட்டி மயில் கண்ணன் அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு. ஓட்டாளிகள் வந்து ஐந்து பரிசு வழங்கப்படும். முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் கடுமையான போராட்டத்திற்கு முதலாக.
ஆ சரிண்ணே.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கோரவயல்காடு முத்துகிருஷ்ண கோனார் சித்தி விநாயகர் துணை. மூன்றாவதாக சின்னமனூர் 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 பெரிய ஒண்டி நினைவாக கட்டவண்டி கணேசன். நான்காவதாக பனங்குடி மகாசிவனியா.
மெதுவா மெதுவாக போட்டோண்ணே.
கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி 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 மயில் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி தவசு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கோரவயல்காடு கோரவயல்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ணன். மூன்றாவதாக சின்னமனூரா பனங்குடி இரணியூரா. கடுமையான போராட்டம். ரெண்டு வண்டி தனியா, பதினான்கு வண்டியில ரெண்டு வண்டி தனியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணனம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தவசு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கோரவேற்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ணன்.
மெதுவாக போட்டோண்ணே, மெதுவாக போட்டோண்ணே,
ரெண்டு வண்டி தனியா வந்துகிட்டு இருக்கு. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக சின்னமனூர் ஆணையூர், நான்காவதாக இரணியூர் இரணியூர். பதினான்கு வண்டியில ரெண்டு வண்டி தனியா வந்துகிட்டு இருக்கு. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணனம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தவசு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கோரவயல்காடு முத்துகிருஷ்ண கோனார் முத்துகிருஷ்ண கோனார் முத்துகிருஷ்ண கோனார். பதினான்கு வண்டியில ரெண்டு வண்டி தனியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் மயில் கண்ணன் அம்பலம் மயில் கண்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தவசு. எழுத முடியும் போது ஓட்டாளோடு விரசு மட்டும் ஓட்டிங்க. கொடி பத்திரம் கயிறு பத்திரம். ஓட்டலோடு விரசு மட்டும் ஓட்டிங்க. ரெண்டு வண்டி தனி.
மெதுவாக போட்டோண்ணே,
முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தவசு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கோரவயல்காடு சித்தி விநாயகர் துணை முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துகிருஷ்ணன். நாங்க பார்த்த வரை நான் மூன்றாவதாக சின்னமனூர், நான்காவதாக இரணியூர்.
மெதுவா மெதுவா
முதலாவதாக கடுமையான பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி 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 மயில் கண்ணன் அம்பலம் மயில் கண்ணன் அம்பலம் மயில் கண்ணன் அம்பலம். விரசு மட்டும்
போட்டு
விரசு மட்டும் ஓட்டிங்க, விரசு மட்டும் ஓட்டிங்க, விரசு மட்டும் ஓட்டிங்க. முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம்.
ஏற்றி நிப்பாட்டிருங்க வரமா.
கடுமையான பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் பெரிய வண்டி நினைவாக கட்டவண்டி கணேசன் ஆணையூர் செல்வமம்பலம் இணைந்து அந்த மாட்டி ஓட்டி சாரதி அம்மாபட்டி.
இதானே தனியாக வந்துச்சு. ஆ சரிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. கணக்கில் கட்டாப்புக்குள்ள வந்து பைக்கில் மாட்டிக்கிச்சு.
அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு, அஞ்சு பரிசு இருக்கு. கரைக்கேத்து ஆ வண்டி சேர்ந்து வருதுப்பா. நான் மேல ஏறிக்க மாட்டேன். ஐந்து பரிசு வழங்கப்படும். கடுமையான பிறகு நான்காவதாக.